தைப்பூசம், தை மாதத்துல வரக்கூடிய அந்த பூச நட்சத்திரம் இன்னும் சிறப்பானது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஏன்னா அப்பதான் சூரியன் தன்னுடைய ஆதிக்கத்துக்கு வராங்க. அப்ப எல்லா விஷயங்களும் மலரக்கூடியது, அந்த ஃப்ளரிஷ் ஆகக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளரிஷிங்னா எல்லாமே வந்து ஒரு சிறப்பாக வந்து தன்னைத்தானே மாற்றிக்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு வரக்கூடியதுதான் இந்த தைப்பூச நாள் அப்படிங்கிறத வந்து சொல்லுவாங்க. அப்ப என்ன இருக்கு இங்க? இந்த பிரபஞ்சத்துக்குள்ளாக நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம்? காந்தத்தை. பிரபஞ்சம் முழுவதும் எது நிரம்பி இருக்கு? காந்த சக்தி தான் நிரம்பி இருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், நம்ம எல்லோருக்கும் பொதுவான ஒரு லேண்ட் எது தெரியுமா? பிரபஞ்சம்தான். ஆனா நம்ம என்ன செய்துட்டு இருக்கோம்? குட்டி குட்டியா ஏதோ ஒரு லேண்டை வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பவுண்டரியை கட்டிக்கிட்டு அதுல போய் சண்டை போட்டுட்டு இருக்கோம். இதுதானே எனக்கு இது மட்டும் போதும்ட்டு என்ன நானே குறுக்கிக்கிறேன். சித்தர்கள்லாம் என்ன செஞ்சாங்க? அட போப்பா அப்படின்னு சொல்லி எங்கேயோ போய் உக்காந்துட்டு பிரபஞ்சத்தையே தன்னுடைய இடமாக நினைஞ்சு அப்படியே அதுலேயே வந்து லயித்துட்டு இருக்காங்க. எங்கேயோ ஒரு இடத்துல அது மூலையில இவங்க இவ்வளோ பெரிய இடம் எனக்கு இருக்கே, அப்ப தனக்கு இல்லைங்கிற நினைப்பே இல்லை அவங்களுக்கெல்லாம். இவ்வளோ பெரிய இடத்துல வந்து என்னுடைய இடம் நினைச்சதுனால அவங்களுக்கு இது ஏதோ இதெல்லாம் பயன்படுத்தாம இருக்கோமே, என்ன பண்ண போறோம், அங்க ஏதோ இருக்கு, இங்க இருக்கு, இதெல்லாம் யார் பயன்படுத்துவா அப்படின்ட்டு அவங்களுடைய மனம் விரிஞ்சு இருந்திருக்கு. அந்த காந்த அலையோட வந்து இணைந்து அவங்க இருந்திருக்காங்க, விரிஞ்சு இருந்திருக்காங்க. அப்ப நாம என்ன செய்யணும்? அந்த காந்தத்தோட விரிஞ்சிருக்கிற நாள் இந்த நாள். அப்ப அந்த நாள்ல நாம மனதை விரித்து வைத்து அந்த காந்தத்தோட சேர்ந்து இருக்க போகின்றோம். சரி, இப்ப இந்த தைப்பூசத்துல என்னதான் நடக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்ப்போம். thaipusam அப்படிங்கிற விஷயத்த பார்த்தோம். அந்த தைப்பூசத்துல என்னதான் சிறப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம யோசிச்சோம்னா, இந்த மாதத்துல நடக்கக்கூடிய அந்த பிரபஞ்சத்துல நடக்கக்கூடிய காந்த சக்திகள் நம்மளுடைய உடலுக்குள்ளார இருக்கக்கூடிய காந்த சக்தியோடு இணைப்பு ஏற்படும். இதை புரிய வைக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் அந்த காலத்துல கந்த புராணம் அப்படிங்கிறதெல்லாம் கொண்டு வந்து வச்சிருக்காங்க. vethathirimaharishi ரொம்ப அற்புதமாக இதை விளக்கி சொல்றாங்க. கந்த புராணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொன்னோம்னா, காந்த புராணம் அப்படின்னு சொல்றாரு. கந்தன், முருகன், பிரம்மண்யா அப்படின்னு பல பேர் இருக்கிறதுக்கு. கார்த்திகேயா அப்படின்னு சொல்லுவாங்க, காந்தன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. பாருங்க, வார்த்தைகளே இருந்திருக்கு.